தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தற்போது ஏற்பட்டுள்ள புயல் குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவித்துள்ள தகவல் இதோ. 1966ஆம் ஆண்டு ஒரு புயல் தமிழகத்தை தாக்கியது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழித்து தற்போது இந்த புயல் தமிழகத்தை நோக்கி வருகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்றும், அந்த காற்றழுத்த பகுதியானது அடுத்த 36 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாக மாற வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பல இடங்களிலும் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையில் மழை இல்லை என்றாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அடுத்த 48 மணி நேரத்தில் இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். அந்த காற்றழுத்த பகுதியானது அடுத்த 36 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாக மாறும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தமிழக கடற்கரையை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாளைய தினம் முதல் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, இந்திய பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் 30-லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாளை மறுதினம் 40-லிருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். தற்போது ஏற்பட்டுள்ள இந்த புயல் குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்கள் தெரிவிக்கையில், 1966ஆம் ஆண்டு ஒரு புயல் தமிழகத்தை தாக்கியது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழித்து தற்போது இந்த புயல் தமிழகத்தை நோக்கி வருவதாக பேஸ்புக் பேஜில் தெரிவித்துள்ளார். இந்த புயல் ஆந்திராவுக்கு செல்லவும் வாய்ப்புள்ளது. அவ்வாறு ஆந்திராவுக்கு சென்றாலும் கூட வட தமிழகத்திற்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு வெதர்மேன் அவர்களுடைய கருத்துக்களை மேலும் தெரிஞ்சுக்க நீங்க அவருடைய பேஸ்புக், ட்விட்டர் பக்கத்தை ஃபாலோ பண்ணலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.